ஒரு நிமிஷம். உங்கள் இந்த இடுப்பு நெளிவு தசைகள், அதாவது ஹிப் ஃப்ளெக்ஸார்ஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா, அது உங்களுக்கு வலுவாக இருக்காங்கிறதுக்கு டெஸ்ட் பண்ணுறதுக்கு இது ஒரு ஒரே ஒரு எக்ஸசைஸ் நீங்கள் செஞ்சு பாருங்கள். கையை வந்து இங்கே சப்போர்ட் கொடுத்துருங்க. இந்த காலை முட்டி உங்களுக்கு வலி இருந்ததுன்னா ஒரு டவலோ இல்லாட்டி ஒரு தலகாணியோ வச்சுக்கோங்க. இந்த கையை இங்கே சப்போர்ட் கொடுத்துட்டு இந்த காலை நீட்டி கொண்டு வரணும். ஒன் டூ த்ரீ. இந்த மூணுக்கு மேலே கஷ்டமாக இருந்ததுன்னா பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஸ்ட்ரென்தன் பண்ணணும்னு அர்த்தம். இது சரியாக இல்லை, இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங் பண்ணிக்கணும். நாலு அஞ்சு ஆறு பண்ணிட்டீங்கன்னா ஓகே, உங்களுக்கு போல்டாக இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போது ஏழு எட்டு ஒம்பது, இது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்னு அர்த்தம். பத்து, இதுக்கு மேலே உங்களுக்கு பண்ண முடியும்னு சொன்னால் உங்களோட ஹிப் ஃப்ளெக்ஸார், அந்த இடுப்பு வளைவு, இந்த நெகிழ்வு பகுதி வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்னு அர்த்தம். இதே இது இந்த பக்கம் ட்ரை பண்ணுறப்ப இந்த சப்போர்ட் இந்த பக்கம் கொண்டு வந்துருங்க. இந்த கையை இங்கே வச்சுக்கோங்க, இந்த காலை இப்படி வச்சுருங்க. வச்சுட்டு இதே மாதிரி இந்த பக்கம் ட்ரை பண்ணுங்க. One two three four five six seven eight nine ten eleven போயிட்டே இருக்கலாம் நீங்கள். இது ஆக்சுவலாக குவாட்ரிசெப்ஸு, ஹாம்ஸ்ட்ரிங்கு இந்த பகுதிக்கும் நிறைய ஒர்க் அவுட் ஆகும். இந்த ஜாயின்ஸ்லையுமே இது எஃபெக்ட் தெரியும் உங்களுக்கு. இது ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் காலை தூக்கி வச்சு உங்களால் மூவ் பண்ண முடியும். இல்லாட்டி காலை கீழே வச்சிடணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஃபீலிங் கிடைக்கும் உங்களுக்கு. நீங்கள் இந்த முயற்சி செய்யுங்க. இதை ஸ்ட்ராங் ஆக்கிட்டீங்கனாலே பல விதமான உடல் உபாதைகளும் வலிகளும் இல்லாமல் இருக்கும். முயற்சி செய்யுங்க. Thank you so much. Bye bye.